seeman பொய் பேசிட்டார், seeman பார்க்கல, என்ன சொல்லு, என்ன பார்க்கல, பொய்யன் seeman. ஆமாம் பொய்யன் seeman. உங்களை மாதிரி seeman என்னைக்காவது என்ன ராஜாண்ணா எனக்கு ஆதரவு கொடுங்கண்ணே, என்ன அண்ணாமலை என்ன எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொன்னாங்களா? சார் seeman என்ன கட்சியை ஆதரிக்கணும்னு முடிவு படுத்து நீ யாரியா? seeman நேற்று வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டில் போனாரியா, இன்னைக்கு இந்தியன் டாய்லெட்டில் போறாரியா? இவரு தமிழ் தேசியம் பேசுறதா இருந்தால் திறந்த வெளியில இல்லையா போகணும்?
அவர் பிஜேபியோட வந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறது அவங்க பார்வை.
என்ன சுற்றி சுற்றி சீமானை சுற்றி குலைக்கிறீங்கல்ல, இது நீங்களா குலைக்கல, உங்கள் எஜமானர் ஜிம்மி அப்படின்னு ஏவி விடுறாரு. சுற்றி சுற்றி குலைச்சின்னு சுற்றுறீங்க. இது எல்லாத்தையும் நாங்களும் பார்த்து தானே இருக்கிறோம். ரெண்டு பெரும் தமிழ் தேசிய துரோகிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் பெரிய கருணாநிதி, ரெண்டாவது சின்ன கருணாநிதி திருமாவளவன். நீ என்ன பெரிய பெரிய தமிழ் தேசியவாதி, நீ என்ன?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். seeman அவர்களுடைய சர்ச்சைகள் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. பெரியாரா பிரபாகரனா அப்படிங்கிற இடத்த நோக்கி போகுது. இப்போ திருமாவளவன் அவர்கள் ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. seeman போவது வந்து ஒரு போலி தமிழ் தேசியம்.
ம்
அவர் போது பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய வழிகள்லாம் அவர் அமைச்சிட்டு இருக்கிறாரு.
சரி,
இதுவரைக்கும் புலிகளையோ பிரபாகரனையோ ஆதரிக்காத பாஜகவுடைய தலைவர்கள் ஹெச் ராஜாவா இருக்கட்டும், இந்த மாதிரி நபர்கள்லாம் இன்றைக்கு சீமானை ஆதரிக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. seeman பேசுவது அவர் பேசக்கூடிய தமிழ் தேசியத்துக்கு எதிரானது அப்படின்னு ஒரு சொல்றாரு.
சீமானை ஆதரித்து எச் ராஜா நாம் தமிழர் கட்சியில் நான் சேர்ந்துட போகிறேன், நீங்கள் பிஜேபி விட்டு விலகினால் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற கட்சி எதுவாக இருக்கும் என்ற கேள்விக்கு நாம் தமிழர் என்று எச் ராஜா பதில் சொன்னார்.
எப்படி பாக்குறீங்க? ம்
அப்படி எதனா இருக்குதா? ஒரு விஷயத்தை நானும் எதிர்க்கிறேன், நீ எதிர்க்கிறேன், அவ்வளோதான். நீ என்ன பெரிய பெரிய தமிழ் தேசியவாதி, நீ என்ன?
ம்
இரண்டு பெரும் தமிழ் தேசிய துரோகிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் பெரிய கருணாநிதி, ரெண்டாவது சின்ன கருணாநிதி திருமாவளவன். தமிழ் தேசியம் இங்கே வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பவர் திருமா, எங்கள் அண்ணன். தமிழ் தேசிய போராளிகளை காட்டி கொடுத்தது எங்கள் அண்ணன். வெளிப்படையா சொல்கிறேன், ஒளிமறைலாம் எனக்கு ஒன்றும் இல்லை.
ம்
யார் யாரை காட்டி கொடுத்தான்னு சொல்லவா? அதால் எல்லாம் இவங்கெல்லாம் தமிழ் தேசியம்னுவாங்க. அப்புறம் இந்திய பாராளுமன்றத்தில் போய் நட்டுக்கின்னு நிற்பாங்க.
ம் ம்
தமிழ் தேசியம்னுவாங்க, பறையற பறையர்னு சொல்ல மாட்டாங்க, தலித்து அது இதுன்னுவாங்க.
ம் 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 ம்
அப்படியே இருந்துக்கினே இருப்பாங்க. தேவைப்பட்டால் நாங்கள் பழைய பாதைக்கு திரும்ப வேண்டியிருக்கும். என்னடா என்ன ரோட்டில் வந்து அவங்க பாயசான்னு பார்த்தோம்னா, நாங்கள் ஜனநாயக ரீதி ஜனநாயக ரீதியாக இருக்கிற இந்த நிலையை விட்டுவிட்டு ஆயுதம் எடுக்க வேண்டிய நிலைக்கு வந்துடுவோம். இன்னும் முன்னாடியே ஏதோ ஆயுதம் எடுத்த மாதிரியும் ஒரு கத்தி எடுத்து கத்திரிக்காய் கூட கட் பண்ணியிருக்க மாட்டார், ஒரு காய்கறி கூட நறுக்கிட மாட்டார். இப்போ இந்த பெரம்பலூர் ராஜா அவ்வளோதான் பார்த்துங்க. அப்புறம் நாங்கள் தனித்தமிழ்நாடு கேட்க வேண்டியிருக்கோம். எங்கே பெரம்பலூரில் ஏதாவது ஒரு மூத்திர சந்தில் அப்படி பேசுகிறாங்களே, அந்த மாதிரி they are joke joker sir இவங்களாம்.
தமிழ் தேசியை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கெல்லாம் வந்து அருகதையே கிடையாது.
இல்ல, தமிழ் தேசிய அவங்களுக்கு ஒரு பக்கம் அப்படின்னாலும், இப்போ திடீரென்று சீமான் அவர்கள் பெரியார் குறித்து விமர்சனங்களை ரொம்ப காட்டமா வைக்க ஆரம்பிக்கிறாரு.
ம் ம்
இது பெரியார் மண்ணுல வெறும் மண்ணு தான் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப காட்டமா அடுத்த கட்டத்தை நோக்கி நகராரு.
ஆமாம்,
அப்போ ஈரோடு இடைத்தேர்தல்ல பாஜக, அதிமுக, பாஜக போன்ற ஓட்டுகளை பெறுவதற்காக தான் இந்த ஸ்ட்ராட்டஜியை அவர் எடுக்கிறாரா?
இருக்கட்டும். இப்போ என்ன அப்போ உங்களுக்கு என்ன உங்களுக்கு இருக்கட்டுமே, ஓட்டு வாங்குறதுக்கு தானே தேர்தலில் நிற்கிறோம், அப்படி கூட இருக்கட்டும். இப்போ என்ன உங்களுக்கு உங்களுக்கு என்னையா உன் வேலையை நீ பாரு, உங்களுக்கு என்ன?
இல்ல, அவரு இப்போ நீங்க நீங்க ஒரு நீங்க ஒரு புள்ளியிலேருந்து சொல்றீங்க.
ஆ
இப்ப சீமான் அவர்கள் திமுகவை எப்படி எதிர்க்கிறாங்களோ அதே போல அது மனித குலத்தின் விரோதி பாஜக அப்படின்னு சொன்னாரு.
ம் சரி
இப்போ மனித குலத்தின் விரோதின்னு சீமான் சொன்னவர் இன்றைக்கு எந்த எதை எதிர்க்கும் போது இப்ப அவங்களே சீமானுக்கு ஆதரவாக வரும்போது சந்தேகம் வருதானே?
ம்
அப்ப இவருடைய தமிழ் தேசியங்கிறது என்னன்னு?
சார், அவங்க அவங்க ஆதரவு கொடுத்தார்கள் சார். சீமான் என்னைக்காவது என்ன ராஜாண்ணா எனக்கு ஆதரவு கொடுங்கண்ணே, என்ன அண்ணாமலை என்ன எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொன்னாங்களா?
இல்ல, இதே சீமான் தான் சில மாதங்களுக்கு முன்பு ஹெச் ராஜா என்ற ஒரு பீகாரின்னு சொல்லி இன்னும் ஒரு வார்த்தையை சொன்னாரு.
ஆ சரி.
இன்றைக்கு அதே சீமான் தான் இன்னைக்கு ஹெச் ராஜா ஒரு அறிஞர் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு.
ம் ம்
அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாறுறாருல.
கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். திராவிட கட்சிகள் சேரிக்கு எதிரானவை. குறிப்பா திமுக சேரியின் நிரந்தர எதிரி. கருணாநிதியின் சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும். ஒவ்வொரு தாழ்த்தப்பட்டவனையும் கருணாநிதிக்கு எதிராக திருப்ப வேண்டிய காலகட்டம் இது. இதை சொன்னவர் எங்க அண்ணன் திருமாவளவன். வாழும் அம்பேத்கராக ஐயா கலைஞர் அவர்களை பார்க்கிறேன். இதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, அப்போ இவர் திமுக ஆதரவுக்கு வந்துட்டாரு, இப்ப அதே போல சீமானும் வந்துட்டாரா அப்படிங்கறத கேள்வி.
இதுக்கு
நீங்க சொல்றதுல அப்படி புரிஞ்சுக்கலாமா?
திமுக ம் ம் இல்லை, கரு
இப்ப நீங்க சொல்றதுல இருந்து திருமாவளவன் அப்படி எதிர்ப்ப தொடங்கி ஆதரவுக்கு வந்துட்டாரு, சீமான் அந்த இடத்துக்கு வந்துட்டாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
கருத்து மாறுது இல்ல சார். சீமான் என்ன கட்சியை ஆதரிக்கணும்னு முடிவு படுறதுக்கு நீ யாரியா? என்ன நீ யாரு? சீமான் ஒரு கட்சி வச்சிருக்கார். சீமான் ஒன்று பேசிட்டு அந்த கொள்கைக்கு எதிராகவே இன்னொரு கூட கூட்டணி வச்சா அந்த கட்சி தான் சார் பலவீனமாகும். நீங்க எல்லாரும் சேர்ந்து சீமான் பலவீனமாகணும், அவர் தனிமரமாகணும் தானே நீங்க நினைக்கிறீங்க.
ம். ம்.
தன் தலையில சீமான் மண்ணை வாரி கொட்டி கொள்கிறாரு, சந்தோஷப்பட்டு போங்க. ஏன் நீங்க இந்த ஆளையே பார்த்துன்னு இருக்கிறீங்க? சீமான் நேற்று வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்ல போனாரியா, இன்னைக்கு இந்தியன் டாய்லெட்ல போறாரியா?
ம்.
இவரு தமிழ் தேசியம் பேசுறவரா இருந்தா திறந்த வெளியில இல்லையா போகணும்? ஏன் அப்படி ஏன் உங்களுக்கு எரிச்சல் சீமான் மீது? அதில் அவர் கட்சியை வளர்க்கணும்னு நீங்கள் பார்க்குறீங்களா? ஐயோ, நீங்கள் எச் ராஜா கூடலாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா சீமான் உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும், சீமான் நீங்கள்லாம் வரணும், சீமான் எனக்கு சேர்த்து நீ தான் சீமான் விடுதலை வாங்கி தரணும் அப்படின்னு எதனா நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன் எல்லாரும் சீமானே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க? ஏன் உங்கள் கட்சி நீ பேசுகிற, இன்னும் பிஜேபி ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லைல்ல. ஆர்எஸ்எஸ் கூட தீக்கா மாதிரி சமூக சேவை செய்கிற இயக்கம் தானே. அப்புறம் என்ன?
அவர் பிஜேபியோட வந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க பார்வை.
நான் நான் அப்படி தான் சொல்லுவேன். பிஜேபி, அதிமுக, மற்றவங்க போனவங்க வந்தவங்க யார் கூட ஒன்னாலும் நின்று
ம். ம்.
நாம் தமிழ்லேருந்து ஒரு பத்து பேர் சட்டமன்றம் போகணும், பிஜேபிலேருந்து ஒரு பத்து பேர் சட்டமன்றம் போகணும், ஒரு நல்ல எதிர்கட்சியாக செ செயல்படணும், அதிமுக வந்து ஆட்சி கூட வரணும் அப்படின்னு கூட நினைப்பேன் நான்.
ம். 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 ம்.
ஏன் கருத்து நீ எப்படா நினைக்கிற? நீங்கள் கேட்க முடியுமா? அப்படித்தான் இவ்வளோலாம் பேசுறீங்கல்ல, இப்படி எப்போ சார் என்ன நம்ம என்னமோ அரசியல் பேசுகிறோம், இந்த சீமா என்னமோ அரசியல் பேசுங்கிறான் இருந்தாலே என்னமோ அதை பிடிங்கிடுவேன் இதை பிடிங்கிடுவேன், யோ நீலாம் என்னத்துக்கு பிடுங்கிறதுக்கு என்னையா இருக்கிறேன்னு நான் கேட்ட பிறகும் அந்த நான் அந்த முப்பத்தஞ்சு லட்சம் லட்சம் ஓட்டை பிடுங்கிருக்குன்னு சொல்கிறாரு. ஓவராக சீன் போடுறாரு சீமானு. இவருக்கு தெரில சட்டமன்றம்னா என்ன, பாராளுமன்றம்னா என்ன, சட்டமன்றத்தில் நினச்சோடனே எதுவும் பேசிட முடியா முடியும் அப்படிலாம் இவருக்கு தெரில. ஒரு தடவை இந்த ஆளை பாராளுமன்ற சட்டமன்றத்தில் விட்டு பார்த்த பிறகு தான் தெரியும் நம்ம படுற கஷ்டம் அப்படின்னு. ஈரோடு இடைத்தேர்தலில் எல்லாரும் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்களா பார்ப்போம். ஏன்னா திமுக தோத்தா ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, ஒரு சீட்டு தானே, ஒன்றும் ஆகிட போகிறதில்ல.
ம். ம்.
இவங்க போய் என்ன தான் கீக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுங்களேன் பார்ப்போம். ஆடா போயா, நம்மளை விட மோசமான ஆள் போலக்குது. சரி நம்மளாவது பரவாயில்ல, ஏதோ அப்படி இப்படி போய் வந்தோம்.
ம்.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு வரமாட்டுறாங்க அப்படின்னு நல்லா திட்டலாம்ல, அதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்களேன்
ம். இப்ப இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் ஈழத்துக்கு போனதை பத்தியான விவாதங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒளிப்பதிவாளராக போனவர் அவரு, அவர் வந்தது உண்மை, அந்த புகைப்படங்கள் வேற அப்படின்ற விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு.
சார். ஏன் சார் இந்த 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 கேள்வியை நிறுத்துங்க சார்.
இந்த அதை நோக்கி மெய்யப்ப வாயை விட்டு மாட்டிக்கிட்டாரா சீமான்? ம்.
நான் என்ன சொல்கிறேன், சீமான் பிரபாகரனை சந்திக்கவில்லை, சரி ஓகே, பின்னா போ.
ம்.
சீமான் பிரபாகரனையும் சந்திக்கலை, ராஜபக்சேவையும் பிடிச்சி உருவலை, போதுமா? பிரபாகரனையும் சந்திக்கலை, ராஜபக்சேயும் பார்த்து அவனுக்கு சாதகமாக நடந்துக்கல, எங்களுக்கு அது போதும்.
ம். ம். இல்ல, இவ்வளோ ஆண்டு இவ்வளோ ஆண்டுகளாக சீமான் ஒரு நீண்ட பயணங்களை பத்தி பேசியிருக்கிறாரு. இது எல்லாமே அவருடைய நேர்மையும் அவர் ஆளுமையும் கேள்விக்குள்ளாகுதுல இப்போ உள்ள சந்தி விஷயத்த.
சரியா சரியா போய் பேசிட்டார் அப்படின்னா ஏன் பண்ணலாம்? சீமான் போய் பேசிட்டார், சீமான் பார்க்கல, என்ன சொல்லு, என்ன பார்க்கல, பொய்யன் சீமான்.
ம். ம்.
ஆமாம் பொய்யன் சீமான். உங்களை மாதிரி துரோகி இல்லையே.
ம்.
பிரபாகரனையும் பார்த்துட்டு பிரபாகரனுக்கு வாய்க்கரிசியும் போட்டுட்டு வாய்க்கரிசி போட்டவனோடு போய் நிற்கலையே,
ம். ம்.
அது பரவாயில்ல. இந்தியாவில் மூன்று பேர் அந்த போராட்டம் முடிவுக்கு வர வேண்டும், அதன் தலைவர் சாக வேண்டும் நினைத்தார்கள். ஒருத்தர் கருணாநிதி அப்படின்னு வைகோ சொன்னார்ல, சீமான் பார்க்கல, அவர் சாப்பிடல, அவர் போகல அப்படிலாம் பேசுறீங்களே, அந்த ரெண்டு பேர் யாருன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்.
நீங்களாம் அப்படியே புலிகளுக்காக உயிரை விட்டவர்கள் இல்லை, கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
என்னடா கதை விட்றீங்க? ஆ என்ன கதை விட்றீங்க? சரி இப்போ இப்போ சீமான் போகலங்க, நீங்களாம் பிரபாகரனோடு பா போனீங்கல்ல, என்ன எத்தனை துப்பாக்கிலாம் வாங்கிட்டு வந்தீங்க? எப்போ இங்கே போராட்டத்தை தொடங்க போகிறீங்க?
ம்.
ஏன்னா செவுத்தெல்லாம் எழுதுறீங்களே, ஐந்தாம் கட்ட இலங்கை போரை தொடங்கு வருவார், தொடர்ந்து நடத்துவார். யாரு? இவங்க.
ம்.
அதாவது உலக நாடுகளின் இராணுவத்தை எதிர்த்த என் தலைவன் மீசி இல்லாமல் வெறுங்கையோடு இருப்பார். போட்டாக்கல்ல இப்படி லிப்டிக் போட்டுக்கின்னு பொம்மை துப்பாக்கி வச்சுக்கின்னு இப்படி மீசி வச்சுன்னு இப்படி முறைச்சின்னு போஸ்ட் கொடுக்குறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பேனரில் ஒரு பக்கம் சீமா இவர் நம்ம பிரபாகரன் மீசி இல்லாமல் அப்படியே அமைதியாக அழகாக இருப்பார். இவனும் துப்பாக்கி வச்சு இப்படி மிரள்ற மாதிரி லிப்டிக்லாம் போட்டுன்னு பார்த்துருக்கீங்களா?
ம்.
டேய் போதும் அட்டகத்தி பொம்மை துப்பாக்கிடா நீங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து என்ன கேட்டீங்க? சொல் சொல். பார்த்துட்டு வந்து இந்த போராட்டம் முடிவுக்கு வர போகுதுன்னு தெரிஞ்சும் காங்கிரசின் காலை நக்கி குடித்தீர்கள். அடுத்த தேர்தலிலும் காங்கிரஸ் காலை கழுவி நக்கி குடித்தீர்கள்.
ம்.
ஈழ போராட்டம் முடிந்த பிறகு தீவுத்திடலில் நடந்த போராட்ட தீவுத்திடலில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் அன்னை சோனியா வாழ்க, அன்னை சோனியா வாழ்கன்னு ஒரு ஆள் மூச்சு முட்டை கத்தனார் இல்ல? அப்படி எங்க seeman கத்தல இல்ல, பொய் தானே சொன்னாரு.
ம். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு பேசினவர் அதே seeman தானே.
சரி இருக்கட்டும், இப்ப என்ன அதுக்கு என்ன?
இலை மலர்ந்துச்சு ஈழம் மலர்ந்துச்சான்னு ஒரு கேள்வி வருதுங்களா?
நான் நம்புறேன், என் நம்பிக்கைக்கு பாத்திரமா அவங்க நடக்கல, இப்ப என்ன அதுக்கு? நான் நம்புறேன் சார். நீ சொல்றல்ல, நான் ஈழத்துக்கு துரோகம் செய்த கருணாநிதி அவர்களோடு நின்றாலும் திமுகவோடு நின்றாலும் ஈழ போராட்டம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அதோடு நான் நின்றேன் சொல்றல்ல, அந்த மாதிரி அவர் நம்பி நின்று இருக்கலாம்.
ம்.
என்ன இல்லை இன்னும் seeman வந்து சிஎம்ஆய் நான் சிஎம்ஆனா நான் இதை நிறுத்திடுவேன்னு அவர் சொல்லி அவர் நிப்பாட்டாத மாதிரிலாம் சொல்றீங்க.
ம். ம். ம்.
ஐயோ, உங்க டார்கெட்டே இப்போ seeman தானா? உங்களை இயக்குகிற சக்தி இப்போ seeman தானா? உங்க ஏன் போகத்த பசங்களா?
இல்ல, இந்த ஈழ போராட்டம், ஈழ அரசியல் இதை கையில் எடுத்தவங்கலாம் தோல்வியில தான் அடைஞ்சிருக்காங்க.
ம்
அது இப்போ வைகோவா இருக்கட்டும், இப்போ இதை நோக்கி வந்த பின்னணிகளா இருக்கட்டும், அது மாதிரி சீமான சீமான அரசியல் ஒரு தோல்விக்கான அரசியலா?
ம் சரி seeman சரி போகட்டும், நல்லது தானே உங்களுக்கு, போட்டுமே சார். seeman மண்ணோட மண்ணா போட்டுமே, இப்போ என்ன இப்போ உங்களுக்கு? நீங்கள் அதானே விரும்புறீங்க, அதை வச்சு தானே வந்து அவதூறுகளை அள்ளி வீசுறீங்க.
ம்.
போட்டுமே ஒரு நாசமா
இவங்க பண்ண அவதூறு seeman சொன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க seeman சொல்றதுதான் மறுத்தவங்க சொல்றாங்க, அது அவதூறுன்னு புரிஞ்சுக்கிறதா?
சார். நெட் ரிசல்ட் சீமானே நோவேர் ஆக்கணும் தானே சார், அப்படி தானே? தமிழக அரசியலை விட்டு சீமானே அப்புறப்படுத்தணும், அப்படி தானே சார்? ம் அவருடைய செயல் அதை நோக்கி போகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே சார், உங்களுக்கு நல்லது தானே சார்? உங்கள் வேலையை யானை தன் தலை மீதே மண்ணை வாரி கொட்டு போட்டுக்கிச்சுன்னு, அந்த மாதிரி seeman அவரோட அரசியல் மீது அவரே மண்ணெண்ணெய் ஊற்றி பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்கிறாரு, நல்லது தானே சார்?
ம். சரி, இப்போ நீங்க சீமானை ஆதரித்து பேசக்கூடிய உங்களிடத்த எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ இவ்வளவு இந்த அளவுக்கான ஒரு ஒரு பேசும் பொருளாக seeman அவர்கள் மாறுறாங்க.
நீங்கள் கொளுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லைல்ல. ம் ம்
சாதாரண மக்கள்கிட்ட பேசும்போது நான் ஆட்சிக்கு வந்தா இதை பண்ணுவேன்னு சொல்லலாம், இதை செய்யலாம்னு சொல்லலாம், இது மறைந்த தலைவர்களை பத்தி எதுக்கு seeman இப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி சாதாரண மக்கள் மத்தியில வருது. ஸோ இது இந்த இந்த பாலிடிக்ஸுங்கிறது அரசு ஓட்டரசியல் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்திடும்?
ஏன்கிட்ட ஏன் என்கிட்டலாம் அப்படிலாம் யாரும் கேட்டதில்லை. நீங்கள் சும்மா கதைலாம் விடாதீங்க. எவனா சொல்லுவான் அவங்ககிட்ட போய் கேளுங்க. அதை ஏன் செத்தவனை போய் வந்து seeman திட்டுறாருன்னு என்கிட்ட யாரும் கேட்கறதில்ல.
இல்லை, இது ஓட் பாலிடிக்ஸ்ல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்திடும்?
என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துனா
ஓட் பாலிடிக்ஸ்ல எந்த அளவுக்கு சீமானுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்?
சார், நான் டோட்டலாக பதில் சொல்லிட்டேன் எல்லாத்துக்கும். seeman அவர் வாயில் மண்ணை போட்டுக் கொள்கிறான்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, போட்டால் நல்லது தானே, அதை தானே நீங்கள் விரும்புகிறீங்க, விட்டுட்டு போங்களேன்.
ம்.
ம்.
seeman செல்வாக்கு குறைந்து விடும். வெளியில் இருக்கணும் என்ன செத்தவனை போய் இப்படி அநாகரிகம் இல்லாமல் seeman பேசுகிறாரு, சரி இந்த ஆள் ஒரு மனுஷனா சொல்லிட்டு எல்லாரும் நாம் தமிழர்லேருந்து போயிடுறாங்கல்ல.
ம். ம்.
ஓ தனியால் ஆகட்டும் சார், நல்லது தானே சார் உங்களுக்கு.
ம்.
அதை தான் சார் இந்த நீங்களாம் விரும்புகிறீங்க.
ம்.
அதை அந்த நீங்கள் நினைக்கிற வேலையை seeman கொஞ்சம் ஈஸியாக இலகுவாக்கி அவராக போய் பள்ளம் தோண்டி அவராக விழுந்துடுறாரு. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம். ம்.
நீங்கள் அடிமை வேலை செஞ்சுன்னு இருங்க சார்.
ம்.
வயிறு நிரம்புதில்ல, ஏதோ கஞ்சியோ கூழோ ஆ ஏதோ துண்டை கட்டிக்கிறோமோ கோமணத்தை கட்டுங்கிறோமோ, ஆ வயிறு நிறையுது இல்லை சார். அப்புறம் என்ன என்ன உங்களுக்கு அக்கறை?
ம்.
ஏன் சுற்றி சுற்றி சீமானே சுற்றுறீங்க? வேற எதனா போய் சுற்றி சுற்றி வந்தோடய என்ன குறுக்கு நடக்க வர்றான், எதனா இந்த மாதம் எதனா வரலையா அவனுக்கு, ஏய் எதனா போட்டு விடு, ஏ ஏ கொலைக்குது ரெண்டு பிஸ்கட்டை போட்டு விடுங்க, யாருப்பாங்க அப்படியாவது ஏதாவது கிடைக்கும்ல.
ம். ம்.
ஆனால் இந்த அஜெண்டாவே உங்களுக்கான அஜெண்டா இல்லை.
ஆ. ம்.
சுற்றி சுற்றி சீமானை சுற்றி குலைக்கிறீங்கல்ல, இது நீங்களா குலைக்கல, உங்கள் எஜமானர் ஜிம்மி அப்படின்னு ஏவி விடுறாரு.
ம்.
சுற்றி சுற்றி குலைச்சின்னு சுற்றுறீங்க. இது எல்லாத்தையும் நாங்களும் பார்த்து தானே இருக்கிறோம். ஆனால் இத்தனை பேர் குலைக்கிறதால அந்த ஒரு மனுஷன் அதை பயப்பு இல்லையா? நாய்கள் குலைப்பதால் யானையின் பயணம் தடைபடாதுன்னு அம்பேத்கர் சொல்லுவார். நல்லா கத்துடா டேய், நல்லா க வயிறு எரிஞ்சு சாவுங்கடா அப்படின்னு அவர் பாட்டு அசால்ட்டா. நேற்று ரெண்டு சொன்னேன்ல, இன்னைக்கு மூணாவதான் ஒன்று சொல்கிறேன் பாரு பாரு எப்படி எப்படி எகிரி எகிரி குலைக்க போகிறானுங்க பாரு அப்படின்னு அந்த மனுஷன் உட்காந்துட்டு ஒரு மூணு நாலுன்னு சொல்லி விட்டு அவர் பாட்டுன்னு போயின்னுங்கிறாரு.
ம்.
இவனுங்க பொண்ணுல போல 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 பண்ணி இவங்க பாட்டு கத்திக்கின்னு
ம்.
நாக்க தொங்க போட்டுன்னு அப்புறம் பார்க்குறாங்க திருப்பி கொஞ்ச நேரம் திருப்பி எதனா சத்தம் வருதா?
ம்.
உடனே சீமானு, ஏ என்னப்பா சத்தத்தையே காணோம், என்ன என்னண்ணா, ஏ நீ ப்ரெஸ் மீட் வைப்பா ஐயா ஒரு அஞ்சு ஆறு தவிர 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 தவிர. இதுதான் சார் இன்னைக்கு பாலிடிக்ஸ் நடந்தது.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.